புதுசா தமிழ்நாடுன்னு வைக்கல, அண்ணா அவர்களே சொல்றாங்க, இருந்தது மாற்றப்பட்டது வைக்கிறோம். அது மாதிரி இப்ப நாம என்ன பண்றோம்? பல இடங்களை தேவையில்லாத பெயர்கள், தேவையில்லாத பெயர்களை தேவையில்லாத பெயர்கள் நிறைய இருக்குது, வர்ற மாத்திரம். உங்க கிட்ட அதிகாரம் இருக்கும் போது எங்க அடையாளங்களை மறைத்து உங்கள் அடையாளங்களை நிறுவ நினைக்கிறீர்கள். நாங்கள் அதையெல்லாம் மீட்க காக்க போராடி அதிகாரத்தை கைப்பற்ற வருகிறோம். இழந்த பிள்ளைகள். அதனால் அதனால்தான் ஒவ்வொரு தேர்தலும் வழக்கமான தேர்தல் எங்களுக்கு போர் களமாக இருக்கிறது. என் இனத்தின் தேர்தலாக மாறுதலாக நாங்கள் பார்ப்பது அதுதான். உங்களின் வெற்றி வழக்கமான ஒன்று. தமிழ் தேசிய இன பிள்ளைகள், நாம் தமிழர் கட்சி பிள்ளைகளின் வெற்றி என்பது வரலாற்றில் புரட்சி, மாறுதல், பெரும் திட்டமிட்டு ஒவ்வொன்றாக மாற்றுகிறார். பெருந்தலைவர் காமராஜர் பேர்ல இருக்கா அந்த பேருந்து நிலையத்தை மாற்று. இந்த நாட்டில் ஒரே ஒரு தலைவர் தான் இந்த நாட்டுக்கு, அது ஐயா கருணாநிதி மட்டும்தான். இன்னொன்னு ஐயா ஈவே ராமசாமி அவர்கள். இந்த ரெண்டு பேரும் எனக்கிட்ட மாட்டிக்கிட்டு பட போற பாட நீ பார்க்க தானே போற. இப்பே வச்சு நல்லா அழகு பார்த்துக்கிட்டு போயிட வேண்டியதுதான். என்ன தாலி அறுக்கிறதுக்கு முன்னாடி பொண்ணுக்கு கடைசியா பூ வச்சு பொட்டு வச்சு வளையெல்லாம் போட்டு எல்லாம் பண்ணுவான். ஏன்னா அது கடைசியா கடைசியா வைக்கிற பூவு, கடைசியா வைக்கிற பொட்டு, கடைசியா போடுற நகைங்கிறதுனால பார்த்துருக்கேன். சொந்தக்காரர் எல்லாம் இது பண்ணும்போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். ஆனால் நான் இதுல கஷ்டப்படல, இஷ்டப்பட்டு தான் செய்ய போறேன். எத்தனாயிரம் ஆண்டுகளா இந்த இனம் வலியை தூக்கி வந்திருக்கோம். அந்த மொத்த வலியையும் என் தோல்ல விட்டு போயிருக்கான். மொத்த பேரும் மொத்த வலியும். என்ன சீமா நீ இவ்வளவு கோபம்னு கொஞ்சம் தான் வெளிக்காட்டியிருக்கேன். ஐயாயிரம் ஆண்டுகளாக வாங்கிய அடி, குறிப்பாக ஐநூறு ஆண்டுகளாக என் இனம் தூக்கி சுமந்து வந்த கனவு. இப்ப எப்படி இருக்கணும்? நான் வரலாறுனா என்னன்னு தெரியாதவன்ட்ட போய் நம்ம மாட்டிக்க கூடாது. வரலாறுனா சகோதரர் அஜித் நடித்த படத்தை பேர் சொல்லக்கூடாது. இது வேற, புரியுதா? இது வேற. வரலாறு திரும்புகிறது அப்படின்னா நான் கூட வேற ஏதோ ஒரு பெரிய ரெவல்யூஷன் சேஞ்ச், பெரிய புரட்சிகர மாற்றம் வரப்போகுதுன்னு ஒண்ணு இல்ல. செத்தவன் வீட்டுக்கு நம்ம போய் துக்கம் கேட்கறது இல்ல, செத்தவனே நம்ம வீட்டுல வந்து சாகுறதுன்னு வந்து கேட்கறது. இது வரலாறு மாறுதல். இது ஒரு